கோவை சிங்காநல்லூர் வெள்ளலூர் இணைப்பு பாலம் நீண்ட நெடுங்காலத்திற்கு முன்பு சுமார் ஐம்பது ஆண்டு காலத்துக்கு முன்பு கட்டப்பட்ட ஒரு தரைப்பாலமாகும். அந்த பாலத்தில் கிணத்துக்கடவு தொகுதி, அதை போலவே பொள்ளாச்சி உட்பட பல்வேறு பகுதிகளிலிருந்து கோவை நகரத்திற்குள் வரக்கூடிய ஒரு பாதையாகவும், அதை போலவே கோவை நகரத்திலிருந்து பொள்ளாச்சி வழியாக செல்லக்கூடிய பயணிகள் பயணிக்கக்கூடிய ஒரு சாலையாகவும் நீண்ட நெடுங்காலமாக மக்களால் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. கடந்த பத்தாண்டு காலமாக அந்த தரைப்பாலம் சிதிலமடைந்து பழுதடைந்து தூண் தூண்களெல்லாம் பழுதடைந்து அந்த பாலம் இடிந்து விடக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த தரைப்பாலத்தை வழியாகத்தான் நொய்யல் ஆறு ஓடுகிறது. அந்த நொய்யல் ஆற்றிலே வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகின்ற பொழுதெல்லாம் அந்த பாலத்தின் மீது மக்கள் பயணிக்க முடியாத ஒரு நிலை இருந்து கொண்டிருக்கிறது. இது தொடர்பாக, இந்த பிரச்சனை தொடர்பாக கிணத்துக்கடவு தொகுதிக்குட்பட்ட வெள்ளலூர் பகுதி, சிங்காநல்லூர் தொகுதிக்குட்பட்ட மக்களுடைய கோரிக்கைகளை சட்டப்பேரவை உறுப்பினர் என்ற முறையில் நான் தொடர்ந்து மாவட்ட தலை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள், இதற்கு முன்பு இருந்த மாவட்ட ஆட்சித்தலைவருடைய கவனத்திற்கும் கொண்டு வந்திருக்கின்றேன். தற்போது இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சித்தலைவருடைய கவனத்திற்கும் கொண்டு வந்திருக்கின்றேன். அதே போலவே ஏற்கனவே கோவை, அதாவது சிங்கை சிங்காநல்லூர் நகராட்சியாக இருந்த காலகட்டத்தில் கட்டப்பட்ட மேம்பாலம் என்ற அடிப்படையில் மாநகராட்சியினுடைய ஆணையாளருக்கும் இது தொடர்பாக பல முறை கடிதங்களை நான் கொடுத்திருக்கின்றேன். கடந்த ஆண்டு கூட வெள்ளப்பெருக்கெடுத்து ஓடிய நேரத்தில் அந்த சாலை துண்டிக்கப்பட்ட நிலையில பொதுமக்கள் பயணிக்க முடியாத ஒரு அவல நிலை இருந்தது. பெரிய அளவில் வெள்ளலூர் பொதுமக்களும் சிங்காநல்லூர் பொதுமக்களும் பாதிக்கப்பட்டிருந்தார்கள். அப்படிப்பட்ட நேரத்தில் எங்களது பாராளுமன்ற உறுப்பினர் அன்பிற்கினிய சகோதரர் சண்முக சுந்தரம் அவர்களும் நானும் அந்த இடத்திற்கு நேரடியாக சென்று தற்காலிகமாக அந்த பாதையை பயன்படுத்தக்க வகையில் ஒரு முயற்சி எடுத்து அதையெல்லாம் செப்பனிட்டு கொடுத்தோம். ஆனால் கடந்த வருஷமே பார்த்தீங்கன்னா நெடுஞ்சாலைத்துறை வந்து அந்த பாலத்தை கட்டுவதற்குண்டான மதிப்பீடுகள் தயார் செய்யப்பட்டு விரைவில் கட்டப்படும் என்ற உறுதியினை தந்தார்கள். ஆனால் இன்னைக்கு வரைக்கும் அந்த பாலம் கட்டப்படவில்லை. அதே நேரத்தில் இப்பொழுது பெய்த மழையிலும் அந்த நொய்யல் ஆறு வெள்ளம் பெருக்கெடுத்து அந்த பாலத்தில் பாதிப்புகளை ஏற்படுத்தியிருக்கிறது. ஆகவே உடனடியாக நெடுஞ்சாலைத்துறையும் கோவை மாநகராட்சி நிர்வாகமும் உடனடியாக அந்த பாதையை செப்பனிட்டு ஒரு உயர்மட்ட மேம்பாலமாக அந்த மக்கள் பயன்படுத்தத்தக்க வகையில் உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நெடுஞ்சாலைத்துறை தூங்கி வழிந்து கொண்டிருக்கிறது இந்த கோவை மாவட்டத்தில். நெடுஞ்சாலைத்துறையினுடைய அமைச்சர் அந்த பொறுப்பை யார் வைத்திருக்கிறார் என்று சொன்னால் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இருக்கிறார். ஆனால் தொடர்ந்து இந்த கோவை மக்களுடைய பல்வேறு கோரிக்கைகளை நெடுஞ்சாலைத்துறையை தன்னகத்தை வைத்திருக்கக்கூடிய இந்த முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து புறக்கணித்துக் கொண்டிருக்கிறார். அந்த அடிப்படையில் தான் இந்த வெள்ளலூர் மேம்பாலமும் தொடர்ந்து புறக்கணிக்கப்பட்டு வருகிறது.
ஆக உடனடியாக அதை கவனத்தில் எடுத்து மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் அந்த பாலம் கட்டுவதற்குண்டான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அது மட்டும் இல்லைங்க, கோயம்புத்தூர்ல பார்த்தீங்கன்னா சிங்காநல்லூர் எஸ்ஐஹெச்எஸ் காலனி ரயில்வே உயர்மட்ட மேம்பாலம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி காலத்தில் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் அரசாணை பிறப்பித்து சுமார் இருபத்தி மூணு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி அந்த பாலப்பணிகளுக்கு உண்டான அடிப்படை பணிகளை தொடங்கினார். இன்னைக்கு யார் வந்து ஒன்பது வருஷமா ஒன்பதரை வருஷமா ஆறு அந்த துறை ஆண்டு கொண்டிருக்கின்றார். தமிழ்நாட்டில் அதிமுக ஆட்சி தான் நடக்குது. அந்த துறையினுடைய அமைச்சராக தொடர்ந்து இதே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தான் இருந்து கொண்டிருக்கின்றார். ஆனால் அந்த பாலப்பணிகள் எப்பப்பெல்லாம் நான் சட்டமன்றத்தில் வினாக்களை தொடுக்கின்றோனோ அப்போ ஒரு பதில் சொல்வார் மாண்புமிகு முதல்வர். அதுக்கு பின்னாடி அதை அப்படியே கிடப்பில் போட்டுருவாங்க. அதே மாதிரி தான் வந்து பீளமேடு ஹோப் காலேஜ் விளாங்குறிச்சி ரயில்வே உயர்மட்ட மேம்பால பணிகள் தடைப்பட்டு கிடக்கிறது. நீலிகோணாம்பாளையம் ரயில்வே உயர்மட்ட மேம்பால பணிகள் தடைப்பட்டு கிடக்கிறது. திமுக ஆட்சியிலே தொடங்கப்பட்ட ஆவரம்பாளையம் கணபதி ரயில்வே உயர்மட்ட மேம்பாலம் ஆம வேகத்தில் நடக்குதுங்க. இனியாவது முதலமைச்சர் அங்க வகிக்கக்கூடிய அவர் தன்னகத்தை வைத்திருக்கக்கூடிய நெடுஞ்சாலைத்துறை விழிக்குமா என்று பார்ப்போம். விழித்தெழுந்து நீங்கள் செயல்பட வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் கோவை மாநகரத்தில் மக்களை திரட்டி சமூக இடைவெளி விட்டு இந்த நெடுஞ்சாலைத்துறைக்கு எதிராகவும் மாவட்ட ஆட்சி நிர்வாகத்துக்கு எதிராகவும் விரைவிலே போராட்டம் அறிவிக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.